தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் தென் மாவட்டங்களில் நடுநிலை ஜாதிகளால் தொடர்ந்து கொலை செய்யப்படுவதால் கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரியும், தீபக் ராஜா கொலை வழக்கில் பணம் கொடுத்து கொலை செய்யக்கூடிய உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க கோரியும் பார்வர்ட் பிளாக் அமைப்பின் தலைவர் கதிரவன் முருகன்ஜி, சாட்டை துரைமுருகன் உள்ளிட்டவர் மீது தென்மண்டல காவல்துறை தலைவரிடம் தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் தற்சமயம் புகார் மனு அளித்து வருகிறது. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் கடந்த 2 ஆண்டுகளில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த 28 இளைஞர்கள் நடுநிலை ஜாதிகளால் படுகொலை செய்யப்பட்டதாகவும், இந்த நிகழ்வால் பொதுமக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளதாகவும், தொடர்ந்து கொலையாளிகளையும் காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யும் பொழுது கொலையாளிகள் சிலர் தானாக சரணடையும் போது அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க விடாமல் கொலையாளிகளுக்கு பாதுகாப்பு அளித்து காவல்துறை முழுமையான நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுக்கும் நடுநிலை ஜாதிகளான தமிழக பார்வர்ட் பிளாக் அமைப்பின் தலைவர் கதிரவன் முருகன்ஜி, சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் கொலையாளிகளை ஊக்குவிக்கும் நோக்கத்தோடு காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகளை அலைபேசி மற்றும் சமூக வலைதளங்களில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் மிரட்டுவதாகவும், எங்கள் ஜாதி இளைஞர்கள் பணத்திற்காக கொலை செய்தார்கள், ஆனால் அவர்களை தொடக்கூடாது என்று வலைதளங்களில் காவல்துறையை எச்சரிப்பதாகவும், மீறினால் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகளை மனித உரிமை ஆணையத்தின் முன்பு கைகட்டி நிற்க வைப்போம் என மிரட்டுவதாகவும் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் இயக்கங்கள் கல்வி தொழில்கள் எதிர்காலம் கருதி அமைதியாக வாழும் சூழலில் இவர்களின் செயல்களால் கீழ்குறியிடப்பட்ட நபர்களின் செயல்களால் காவல்துறை அரசை கடுமையாக விமர்சிப்பதோடு எச்சரிக்கை விடுகின்றனர். ஆகவே கொலையாளிகளை ஊக்கப்படுத்த நேரடியாகவோ காவல்துறைக்கு சவால் விடும் மற்றும் உதவிகள் செய்து சமூக அமைதிக்கு குந்தகம் விளைக்கும் இவர்கள் மீது சட்டப்படியான உரிய நடவடிக்கை விரைவாக எடுக்க கோரி மற்றும் பாதிக்கப்பட்டவருக்கு நீதியும் இழப்பீடும் வழங்க எதிர்காலத்தில் இச்செயல்கள் முற்றிலும் நிகழாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மதுரையில் தென்மண்டல காவல்துறை தலைவரை தேவேந்திரகுல வேளாளர் நலச் சங்கத்தினர் தற்சமயம் சந்தித்து மனு அளித்து வருகின்றனர்.